வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கு மதுரை ஹைகோர்ட்டு ஏழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஒரு ரிட் பெட்டிஷனில் வழங்கியிருக்கிற ஒரு முக்கியமான முன் தீர்ப்பை தான் பார்க்க போகிறோம். இந்த வழக்கின் தீர்ப்பை வந்து நீதியரசர் லட்சுமி நாராயணன் அவர்கள் தான் வழங்கியிருக்கிறாரு. நம்ம சேனலில் ஏற்கனவே பதிவு செய்யப்படாத ஒரு உயிலை வைத்து சார்பதிவாளர் அலுவலகத்தில் ஒரு பத்திரத்தை பதிவு செய்ய முடியுமா அப்படின்னு சொல்லி ஒரு தீர்ப்பை போட்டிருக்கோம். தேனி மாவட்டத்தில் இருந்து அந்த வழக்கானது மதுரை உயர்நீதிமன்றத்துக்கு வந்திருக்கும். அந்த தீர்ப்பில் என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, பதிவு செய்யப்படாத உயிலை வச்சும் நீங்கள் பத்திரத்தை போடலாம் அப்படின்னு தீர்ப்பு வழங்கியிருப்பாங்க. அந்த தீர்ப்பை என்னிடமிருந்து பெற்று பல்வேறு நபர்கள் வழக்கை போட்டிருந்தாங்க. அதெல்லாம் அவங்களுக்கு ஆர்டர் கிடச்சிச்சா என்னன்னு தெரியலை. ஆனால் அந்த தீர்ப்பை வச்சு நான் ஒரு ரிட் மனு தாக்கல் பண்ணேன். அதில் பதிவு செய்யப்படாத பத்திரத்தை வச்சு நீங்கள் எப்படி வந்து பத்திரத்தை போட முடியும் அப்படின்னு சொல்லி நம்ம ரிட் பெட்டிஷனை டிஸ்மிஸ் பண்ணாங்க. அப்போ இதிலேருந்து என்ன தெரியுது? ஒரு உயர்நீதிமன்ற நீதிபதி பதிவு செய்யப்படாத பத்திரத்தை வச்சு நீங்கள் சார்பதிவாளத்தில் பத்திரம் போடலாம்னு தீர்ப்பு கொடுப்பார். இன்னொரு நீதிபதி அப்படி பத்திரத்தை போட முடியாதுன்னு சொல்லுவார். பதிவு செய்யப்படாத உயிலின் அடிப்படையில் பட்டா பெயர் மாற்றம் செய்யலான்னு ஒரு வழக்கில் தீர்ப்பு சொல்லியிருக்காங்க. அந்த தீர்ப்பை பயன்படுத்தி நான் ஒரு வழக்கு போட்டேன். ஆனால் அந்த வழக்கில் என்ன டிசைட் ஆகி போச்சு? பதிவு செய்யப்படாத உயிலின் அடிப்படையில் வருவாய்த்துறை பதிவேடுகளை பெயர் மாற்றம் செய்ய முடியாது அப்படின்னு உத்தரவிட்டுட்டாங்க. நான் சொன்ன தீர்ப்பை வச்சு நான் ஒரு வழக்கை போட்டு எனக்கு அதில் ஃபெயிலியர்கள்லாம் கிடச்சிருக்கு. அப்போ ஒவ்வொரு நீதிபதிகளும் ஒவ்வொரு மாதிரி வியூவில் தீர்ப்பை சொல்லுவாங்க. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற தீர்ப்புலையும் இந்த விஷயத்தை தான் டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. பதிவு செய்யப்படாத உயிலை வைத்து பத்திரம் போட முடியுமா? அதுதான் பேசிக் கான்செப்டு. நேரடியாக வழக்கின் சுருக்கத்துக்குள்ளே போவோம், உங்களுக்கு ஈஸியாக புரியும். இந்த வழக்கில் கண்ட பெட்டிஷனர் பெயர் வந்து விக்னேஸ்வரன், ரெஸ்பாண்டன்ட் வந்து சப்ரிஸ்டா. இப்போ இந்த பெட்டிஷனர் அவருடைய மனுவில் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இந்த வழக்கு சொத்து அம்மா பொண்ணு அப்படிங்கிறவங்களுக்கு சொந்தமானது, அவங்களுக்கு குழந்தைகள் எதுவும் கிடையாது. அவரது கணவர் தங்கராஜ் என்பவர் அம்மா பொண்ணுவின் சகோதரியான ஐநாள் என்பவரை ரெண்டாவதாக திருமணம் செஞ்சுக்கிட்டாரு. அவங்களுக்கு கண்ணன் அப்படின்னு ஒரு பையன் பிறந்தார். அந்த கண்ணன் தான் எங்கள் அப்பா. அம்மா கண்ணு அவரது உயிரோடு இருக்கும்போது அவருடைய வாழ்நாளில் நல்ல மனநிலையில் என் பெயருக்கு இருபத்தி மூணு ஏழு ரெண்டாயிரத்தி பதிமூணில் ஒரு பதிவு செய்யப்படாத உயிலை எழுதி வச்சுட்டாரு. அதன் பிறகு அம்மா பொண்ணு நாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் இறந்து போயிட்டாங்க. அவங்க இறந்த பிறகு அந்த உயில் ஊர்ஜிதத்திற்கு வந்து இந்த வழக்கு சொத்துக்களுக்கு வந்து நான் உரிமையாளர் ஆகிட்டேன். அதன் பிறகு இந்த சொத்தை நான் மாலதி அப்படிங்கிறவங்களுக்கு விற்ப முடிவு செய்து சேல் டீடை தயார் பண்ணி சார்பதிவாளர் அலுவலகத்தில் ஆவணப்பதிவுக்கு தாக்கல் பண்ணேன். ஆனால் சார்பதிவாளர் பதிவு செய்யப்படாத உயிலின் அடிப்படையில் சேல் டீடு போட முடியாது அப்படின்னு சொல்லி ஆவணப்பதிவுக்கு மறுத்து ரெஃப்யூசல் செக் ஸ்லிப்பு கொடுத்துட்டாரு. அதனால் அதை ஸ்குவாஷ் பண்ணணும், எனது சேல் டீடை பதிவு செய்ய உத்தரவிட வேண்டும் அப்படின்னு கேட்டு ரிட்டை தாக்கல் பண்ணுறாங்க. இந்த வழக்கை கன்சிடர் பண்ண உயர்நீதிமன்றம் என்ன சொல்கிறாங்கன்னா, சிம்பிளாக சார்பதிவாளர் ஒரு சிவில் கோர்ட்டு கிடையாது. ஒரு சிவில் கோர்ட்டுக்கு இருப்பது போல அதிகாரம் சார்பதிவாளர்களுக்கு கிடையாது. ஒரு சார்பதிவாளர் சிவில் கோர்ட்டு போல செயல்பட முடியாது. ஒரு உயில் உண்மையானதா இல்லையா அப்படிங்கிறது குறித்து பரிசீலனை செய்ய சார்பதிவாளருக்கு அதிகாரம் இல்லை. இந்த வழக்கில் கண்ட சொத்துக்களை பொறுத்த வரைக்கும் வருவாய்த்துறை ஆவணங்கள் அனைத்துமே அம்மா பொண்ணு பேரில் இருக்குது. அம்மா பொண்ணு இந்த மனுதார் பேருக்கு ஒரு உயில் எழுதி வச்சுருக்கிறாங்க. அந்த உயில் பதிவு செய்யப்பட முடி பதிவு செய்யப்படலை. ஆனால் அந்த உயிலின்படி இந்த மனுதார் சொத்துக்களுக்கு நான் தான் உரிமையாளர் அப்படிங்கிற அடிப்படையில் மாலதிக்கு கிரயம் கொடுக்க முயற்சி பண்ணி கிரையப்பத்திரத்தை எழுதி சார்பதிவாளர்களை கொண்டு தாக்கல் பண்ணுறாரு. ஆனால் சார்பதிவாளர் ஆவணப்பதிவுக்கு மறுத்து விடுகிறார். காரணம் என்ன அப்படின்னா, அது பதிவு செய்யப்படலை. சென்னையை தவிர மற்ற பகுதிகளில் உள்ள சொத்துக்களுக்கு எழுதும் உயில் வந்து உயிலுக்கு வந்து ப்ரொபைட் வந்து கட்டாயமல்ல. சென்னையை பொறுத்த மட்டும்தான் உயில் வந்து ப்ரொபைட்டு. அதே நேரத்தில் ரெஜிஸ்ட்ரேஷன் ஆக்ட் செக்ஷன் எயிட்டீன் பிரகாரம் உயிலை கட்டாய பதிவு செய்ய வேண்டும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. சட்டங்கள் இப்படி இருக்க பதிவு செய்யப்படாத உயிலின் அடிப்படையில் பத்திரத்தை பதிய மாட்டேன் அப்படின்னு சொல்லி சார்பதிவாளர் சொல்வது வந்து சட்டப்படி தவறு. அதனால் இந்த விக்னேசனுடைய சேல் டீடை உடனடியாக பதிவு செய்யணும் அப்படின்னு சொல்லி உத்தரவிட்டிருக்காங்க. இப்போ இந்த வழக்கு தீர்ப்புலேருந்து நான் சொல்லி உங்களுக்கு தெரிய வேண்டியதில்லை, ஈஸியாக புரியும். பதிவு செய்யப்படாத உயிலின் அடிப்படையிலும் ஆவணத்தை பதிவு செய்யலாம். ஆனால் இந்த தீர்ப்பு வந்திருப்பது சார்பதிவாளர்கள் எல்லாத்துக்கும் தெரியும். ஏன்னா உச்சநீதிமன்றம் உயர்நீதிமன்றம் வழங்கிய தீர்ப்புகளை வந்து சட்டமாக கருதணும் அப்படின்னு சொல்லி அரசியலமைப்பு சட்டம் சொல்லுது. ஆனால் நீங்கள் இந்த தீர்ப்பை எடுத்து கொடுத்தாலும் கூட சார்பதிவாளர்கள் பதிவு மாட்டாங்க, ரிவிஷுவல் தான் பண்ணுவாங்க. நீங்கள் ஹைகோர்ட்டில் கொண்டு இந்த தீர்ப்பையும் இதுக்கு முன்னாடி நாம் சொன்ன தீர்ப்பையும் நீங்கள் சுட்டி காட்டி ஹைகோர்ட்டில் வழக்கு போட்டிங்கன்னா ஜட்ஜியோடைய மனநிலையை பொறுத்து உங்களுக்கு ஆர்டர் கிடைக்கும். கண்டிப்பாக ஆர்டர் கிடைக்கும் கிடைக்குங்கிறத என்னால் உறுதியாக சொல்ல முடியாது. ஏன்னால் நீதிபதிகள் ஒவ்வொருத்தருடைய வியூவும் ஒவ்வொரு மாதிரி இருக்குது. ஒருத்தர் பதிவு செய்யப்படாத உயில் நடிப்பில் பத்திரம் போடலான்னு சொல்கிறாங்க, பதிவு செய்யப்படாத உயில் நடிப்பு பத்திரம் போட முடியாதுன்னு சொல்கிறாங்க. நம்ம வழக்கை போட்டு தான் பார்க்கணும், வெற்றி கிடைக்குமா தோல்வி கிடைக்குமா அப்படிங்கிறது தெரியும். இப்போ நான் தான் அந்த ஏற்கனவே பதிவு செய்யப்படாத உயிலை வச்சு பத்திரம் போடலான்னு ரெடி பண்ணி யூடியூப்பில் போட்டிருக்கேன். நிறைய பேர் ஆர்டர் வாங்கியிருக்காங்க, நிறைய பேருக்கு டிஸ்மிஸ் ஆகிருக்கு. அதே முன் தீர்ப்பை எடுத்து நான் கொண்டு ஒரு வழக்கில் போடுறேன், ஆனால் என்னுடைய வழக்கு டிஸ்மிஸ்ஸு.
இப்போ இந்த வழக்கில் இந்த விக்னேஷனுடைய அட்வொகேட் வந்து ஆர்டர் வாங்கிட்டார். இப்போது நாம் இந்த தீர்ப்பை சுட்டி காட்டி நாம் ஒரு வழக்கு போட்டு டிஸ்மிஸ் ஆகிடுது. இப்போ கட்சிக்காரங்க நம்மளை என்ன நினைப்பாங்க? இவருக்கு ஆர்டர் வாங்க முடியலை, அவர் ஆர்டர் வாங்கிடுறாரு அப்படின்னு நினைப்பாங்க. இந்த மாதிரி சிக்கல்கள்லாம் வக்கீல்களுக்கு இருக்க தான் செய்யுது. முக்கியமாக இந்த தீர்ப்பு என்ன பேசுது அப்படின்னா, பதிவு செய்யப்படாத உயிலை வைத்தும் நீங்கள் எந்த ஒரு டாக்குமெண்ட்டையும் போடலாம், சட்டத்தில் அதுக்கு வழிவகை இருக்குது. பதிவு செய்யப்படாத உயிலை வச்சு நீங்கள் பத்திரத்தை போட்டிருக்கீங்க, அதனால் அதை பதிவு செய்ய முடியாதுன்னு சார்பதிவாளர் மறுக்கவே முடியாது. ரெண்டாவது, இது கரண்ட் ஜட்ஜ்மெண்ட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் தான் வந்திருக்கு. அதனால் பதிவு செய்யப்படாத உயில் ஏதாவது நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா அதை வச்சு பத்திரம் போடணும்னா இந்த தீர்ப்பை பயன்படுத்தி ஹைகோர்ட்டில் ரிட்டு போட்டு ஆவணப்பதிவு தான் செய்ய முடியுமான்னு பாருங்கள். கண்டிப்பாக அனைவருக்கும் பயன்படும். நன்றி.